Hi friends, Korean pop singer Aaron அவர்கள் அவரோட கான்சர்ட் சம்பந்தமா சென்னையில் கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல உங்களுக்கு ஃபேவரட்டான தமிழ் ஆக்டர் யாருன்னு கேட்டதுக்கு vijay Thalapathy அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் thalapathy இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சிருக்காரு, நீங்க அவரை மீட் பண்ண விரும்புறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கண்டிப்பா அவரோட வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தளபதியோட அரேபிக் குத்து சாங் டான்ஸ் ஆடி இருக்காரு. ஸோ வழக்கமா தெலுங்கு ஹிந்திலேருந்து ப்ரொமோஷனுக்காக வர்ற ஆக்டர்ஸ் தான் thalapathy பிடிக்கும், thalapathy dance பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ கொரியன் பாப் சிங்கர்லாம் அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நான் கூட சும்மா ப்ரொமோஷனுக்காக thalapathy பேரை சொல்லுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருப்பாங்களோன்னு நினைச்சேன். பட் அரேபிக் குத்து சாங்கோட டான்ஸ் அழகா ஆடுறாரு. ஸோ அரேபிக் குத்து சாங்கோட ரீச் அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அந்த சாங் ரிலீஸ் ஆனப்பவே அதை நிறைய கண்ட்ரீஸ்ல செலிப்ரேட் பண்ணதை பார்த்தோம். ஸோ இன்னமும் அந்த சாங்கை ஞாபகம் வச்சிருக்காங்க. அண்ட் இப்போ தளபதியோட கடைசி படமான thalapathy 69லயும் அனிருத் அவர்கள் தான் மியூசிக் பண்றாரு. ஸோ அரேபிக் குத்து மாதிரியே ஒரு வைரல் சாங்கை தட்டி விட்டா நல்லா இருக்கும். அதுவும் thalapathy Anirudh காம்போவே பயங்கரமா ஒர்க் ஆகிருக்கு. பட் அனிருத் அவர்கள் கிட்ட கேட்கும்போது நான் ரஜினி அண்ட் அஜித் ஃபேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாரு. பட் ஆனால் பாடல்கள்னு வந்துட்டா தளபதிக்கு தான் வேற லெவல் சம்பவம் பண்றாரு. பட் ரஜினி அவர்களுக்குமே சாங்ஸ் எல்லாம் பயங்கரமா தான் கொடுக்குறாரு. ஸ்டில் கத்தியோட ஸ்வாட் ஆஃப் டெஸ்டினி பிஜிஎம் பீட் பண்ற அளவுக்கு எந்த பிஜிஎம்மும் அதுக்கப்புறம் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். கத்தி ஹோல் ஆல்பமே ஒரு கல்ட்டு. தென் அரேபிக் குத்து, வாத்தி கம்மிங்னு தொடர்ந்து வேற லெவல் சாங்ஸையும் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ஹோப்ஃபுல்லி thalapathy 69 இதெல்லாம் தாண்டி ஒன்று இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.